பெண்களுக்கு சம உரிமை, மதுவை அறவே ஒழிப்போம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 25/4/2025 சித்திரை மாதம் 12ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். சுபகாரிய செலவுகள், சுபவிரய பிராப்தம், அசையமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தும். மனதிற்கு பிடித்த தெய்வ வழிபாடுகள், வெளியிடம், உத்தியோகம், வண்டி வாகன மாற்றங்கள் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். பணவரவுக்குண்டான அனுகூலம் ரொம்ப நாட்களுக்கு பிறகு நல்ல விஷயம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். கண்டிப்பாக லாபமும் சந்தோஷமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் சக்ஸஸ் ஆகிறது சந்தோஷமான ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். பணவரவில் இருந்த பிரச்சனை தீர்வது நீண்ட நாட்களுக்கு பிறகு நம்பிக்கையும் ஆனந்தத்தையும் ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவது, தொழில் ரீதியான பயணங்கள், உத்தியோக ரீதியான பயணங்கள், வியாபார ரீதியான பயணங்கள் எடுத்துக்கொள்வது ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். இழுபறியாக நிலைமை படிப்படியாக மாறுவது ஆனந்தத்தையும் பேரானந்தத்தையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெற்றுத்தரக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். பயணங்கள் அனுகூலத்தை தரும். புதிய அறிமுகத்தால் ஏற்றங்கள் பெறுவீர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் நிம்மதியற்ற தன்மைகள் சந்தோஷமான சூழ்நிலையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். தேவையில்லாத மனக்குழப்பத்தை தவிர்த்து கொள்ளக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். துணை அல்லது துணைவியாரிடம் மனமிட்டு பேசுவது அனுகூலத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்துக்கொள்வது அனுகூலமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். துணை அல்லது துணைவியாருடன் சிறிய வாக்குவாதங்கள் பெரிய அளவு மனக்கசப்பையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தலாம். தொழில் ரீதியாக அனுகூலங்கள் காணப்பட்டாலும் மேலதிகாரிகள், சட்டத்துக்கு புறமானவர்கள் தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துவார்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். அதிர்ஷ்டம் அனுகூலம், தெய்வீக யாத்திரைகள், நண்பர்கள் சந்தோஷம், துணை அல்லது துணைவியாருடன் தொலைதூர பயணங்கள், குடும்பத்தில் உறவினர்கள் வருகை, நண்பர்கள் வருகை என்ற ஏற்றம் பெறுவது, மனதில் தெளிவும் நீண்ட நாட்களுக்கு பிறகு அப்பாடா என்ற நம்பிக்கையும் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். பிள்ளைகளிடம் கோபதாபம் வேண்டாம். அபிராமியில் இருக்கக்கூடிய 40, 59, 75 படிக்க படிக்க வரக்கூடிய காலகட்டம் நன்மை ஏற்படுத்தி தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் 10ஆம் அதிபதி 6ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருப்பதனால் எல்லா காரியமும் ஜெயம் ஏற்படும். அதே சமயம் யாரிடத்திலும் தர்க்கமே கூடவே கூடாது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடுவது மிகப்பெரிய நம்பிக்கையும் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவதும், தைரிய முன்னேற்றம் ஏற்படுவதும், எதிர்பார்த்த விஷயங்கள் கைகூடுவதும், உத்தியோகத்தில் அனுகூலங்கள் காணப்படுவதும், தனிப்பட்ட முறையில் இருந்த பணவரவில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவதை காண்பதற்கு அனுகூலமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய ஏற்றமும் நம்பிக்கையும் சந்தோஷம் ஏற்படும். உத்தியோகத்திலிருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். தனிப்பட்ட முறையில் இழுபறியாக இருந்த நிலைமைகள் தொழிலில் மாற்றங்களை ஏற்படுத்தும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் தொழில், தனிப்பட்ட முறையில் குடும்ப விஷயம் எந்த விதத்திலும் யாரிடத்திலும் எதை பற்றி பகிர்ந்து கொள்வதை மட்டும் தவிர்த்து கொண்டால் வண்டி வாகனங்கள் எல்லாம் அனுகூலமான அமைப்பு ஏற்படும். சுபவிரய பிராப்தம் அனுகூலத்தை தரும். சிலருக்கு நிலம், வீடு போன்ற விஷயம் வாங்குவது விற்பது மனதிற்கேற்றவாறு நடக்கும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.